அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. சரவண ஜோதியே நமோ நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதி நம.
எல்லா இன்புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
சரவண ஜோதி நமோ நம. எல்லா இன்புற்று வாழ்க, பருவமழை தவறாது போயிட்டும் முருகனர் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கரூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம.
கரு தேவாய நம. பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசனாசியால் வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கியவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோயில் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் உங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
பாப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், குருமொழி இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணை உலகத்தின் சட்டைநாதர், மூப்பான குணர் பிரம்மசித்தர், முக்கியமாய் மிச்சம் தேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மையில் இடைக்காடு சண்டிகேசர், வாப்பான வாத்துக்காதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்தியமாரிசினமா என்றோது அஷ்ட சித்திதனை இவார் குளிகை இவார் அகத்தியரே கஷாய விடமிவார் ஓ சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்திய மாசியமா என்றோது அசிஸ்தனைவர் குளிவார், அகத்தியரே கஷாய வேடமிவார், அப்போஸ்தலெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்தியரே தன்னை நீட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார்.
அகத்தியர் தான் நீட்டு மேலே செல்ல யாருக்கும் தடையில்லை அரசு என்பார்.
அகத்தியர் தான் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 நம்மளாம் ஆனது.
அகத்தியர் தான் மிக்கத்தில் பிறந்த யோகி 1008 விழாமான அகத்தீசான்ம ஆறுமுக அரங்கமகா தேசிகன் அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகா அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா இங்கு நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாது அருள் புரியவும். ஓம் முருகா அர்ப்பணம், ஓம் குகா அர்ப்பணம், ஓம் அரங்கா அர்ப்பணம். 7-11-2025 வெள்ளிக்கிழமை மதிய உணவாக சக்கரை பொங்கல், அப்பளம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், உருளைக்கிழங்கு பொரியல், மூலிகை கஞ்சி, குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர்திரு RABBANIAH FOUNDATION குடும்பத்தார்கள், நிர்வாகத்தார்கள், செய்யது குழுமம் மற்றும் உயர்திரு ஆசிரியர் முருகேசன் ஐயா அவர்களின் தாயார் காலஞ்சென்ற திருமதி மங்களம் அம்மா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் குடும்பத்தார்கள் அவர்கள் குடும்பத்தில் மேலும் முன்னோர்கள் அனைவரும் ஆன்மாவும் சாந்தி அடையவும் வேண்டுகிறார்கள். சிவகாசியில் இருக்கிறாங்க. ஆசிரியர் முருகேசன் ஐயா அவர்களின் தாயார் காலஞ்சென்ற திருமதி மங்களம் அம்மா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் இவர்கள் குடும்பத்தில் காலஞ்சென்ற முன்னோர்கள் அனைவரும் ஆன்மா சாந்தி அடையவும் ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மற்றும் பிரபு தயாளன் ஐயா தேவகி அம்மா குடும்பத்தார்கள் பிரபு தயாளன் ஐயா அவர்களின் அப்பா காலஞ்சென்ற வெங்கடாச்சலம் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு RABBANIAH FOUNDATION குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் செய்யது குழுமம் திருநெல்வேலி மற்றும் காலஞ்சென்ற மங்களம் அம்மா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் முருகேசன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் ஆசிரியர் சிவகாசியில் இருக்காங்க. மேலும் அவர்கள் குடும்பத்தில் காலஞ்சென்ற அனைத்து முன்னோர்களின் ஆன்மா சாந்தியடையவும் வேண்டுகிறார்கள். மற்றும் பிரபு தயாளன் ஐயா தேவகி அம்மா குடும்பத்தார்கள் பிரபு தயாளன் ஐயா அவர்களின் அப்பா வெங்கடாச்சலம் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்கிற காரியம் வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடனே நடைபெறும் அன்னதானமாக வாங்கி பயன்பெறுங்க. முருகா.
வாங்கம்மா, வாங்க.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி 7-11-2025 வெள்ளிக்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, உருளைக்கிழங்கு பொரியல், ஊறுகாய், அப்பளம் மற்றும்
உனக்கு வைக்கிறாச்சு குறைய குறையா ரெண்டுமே சாம்பாரா?
இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு RABBANIAH FOUNDATION குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் செய்யது குழுமம் மற்றும் உயர் திரு காலஞ்சென்ற மங்களம் அம்மா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க.
எல்லாம் சாம்பார்.
வேண்டுபவர்கள் மகன் முருகேசன் ஐயா மற்றும் அவர்கள் குடும்பத்தார்கள் ஆசிரியர் சிவகாசியில் இருக்கிறாங்க. மேலும் அவர்கள் குடும்பத்தில் காலஞ்சென்ற முன்னோர்கள் அனைவரது ஆன்மாவும் இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. ஊர் சிவகாசி. மற்றும் பிரபு தயாளன் ஐயா தேவகி அம்மா, பிரபு தயாளன் ஐயா அவங்களோட அப்பா காலஞ்சென்ற வெங்கடாச்சலம் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. தனியார் ட்ரஸ்ட்லேருந்து கொடுக்குறாங்க, கவர்மெண்ட் இல்லை, தனியார்லேருந்து கொடுக்குறாங்க. 11 வருஷமாக தினமும் தேவையான அளவு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. வீண் பண்ணாதீங்க. நீங்கள் வீணாக்கிறவனு இன்னொரு நாள் பசியாத்த உதவும். எல்லாருமே இங்கே உழவார பணி தான், யாரும் சம்பளத்துக்கு வேலை பார்க்கல. உழவார பணி ஆட்கள் சொல்கிறத கொஞ்சம் கேட்டு ஒத்துழைப்பு கொடுங்க. ஆம்பளை ஆட்கள் வேஷ்டி தரத்தை இறக்கி விட்டுடுங்க. கோயிலுக்குள்ளே வர்றவங்க அடுத்த ஆள் கோயில் புண்ணியத்துக்கு இடம் கொடுத்துருக்காங்க தர்மம் செய்ய. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. ஸ்ரீ அன்னதான உபயதாரர் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாங்க வெற்றி பெறணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குறோம். வாங்கி பயனடைங்க ஐயா. இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க திருச்சி துறையூர் அவங்களுக்கு. அம்மா ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க பாட்டி, யாரை சேர்த்துருக்கு? எந்த ஊரு? சரி, தினமும் உண்டு. பக்கத்து போயிட்டு சொல்லுங்கன்னா முடியாதவங்க பாத்திரம் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க. ஒரே ஆள் 10 பாத்திரம் கொண்டு வந்தாலும் வாங்கிடலாம். பாத்திரம் தான் மெயின் எங்களுக்கு. தட்டில் வாங்குறது சாப்பிட்றதுக்கு, பாத்திரத்தில் வாங்குறது பேஷண்ட் கொண்டு போக. ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர் திரு RABBANIAH FOUNDATION குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் செய்யது குழுமம் பிரபுதயாளன் ஐயா அவர்கள் அப்பா வெங்கடாச்சலம் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டிக் கொள்வதாக. மற்றும் சிவகாசி ஆசிரியர் முருகேசன் ஐயா அவர்கள் தாயார் மங்களம் அம்மா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. ஊர் சிவகாசி. ஓம் முருகா, ஓம் அகத்தீசாய நமः.
அம்மா சர்க்கரைபொங்கல் இருக்குது, பொரியல் இருக்குது, ஊறுகாய் இருக்குது, அப்பளம் இருக்குது, மூலிகை கஞ்சி இருக்குது, எல்லாம் வாங்கிக்கோங்க. அப்படியே நகலுங்கம்மா. ஊறுகாய் வச்சுட்டேம்மா உங்க பிள்ளைங்க. முன்னாடி வாங்க.
எல்லாம் சாப்பிட போட்டு.